நேர்கள் அனைவருக்கும் ஆஹா சீரியலின் சுவாரஸ்யமான கதை பகுதி. விஜய் டிவியில் புத்தம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டு சூப்பர் ஹிட்டாக ஓடிக்கொண்டிருக்கும் சீரியல் தான் ஆஹா கல்யாணம். மூன்று பெண் பிள்ளைகளை பெற்ற தாய் தனது பிள்ளைகளை பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என எவ்வாறு எல்லாம் போராடுகின்றார் என்பதையே இந்த சீரியல் எடுத்து காட்டுகின்றது. அந்த வகையில் இந்த சீரியலில் ஐஸ்வர்யா என்னும் கதாபாத்திரத்தில் நடிக்கும் பிரபலம் குறித்து தான் தற்பொழுது பார்க்கலாம் வாங்க. காயத்ரி ஸ்ரீ என இயற்பெயர் கொண்ட இவர் மாடலிங் துறையில் இருந்து வருகின்றார். இதனால் அடிக்கடி போட்டோ ஷூட் நடத்துவதையும் வழக்கமாக வைத்துள்ளார். இவர் ஆரம்பத்திலிருந்து பல்வேறு சீரியல்களில் சின்ன சின்ன கேரக்டரில் நடித்திருக்கின்றார். இவர் ஆஹா கல்யாணம் சீரியலில் தான் முதன்முறையா லீட் ரோலில் நடித்து வருகின்றார். அதன்படி சன் டிவியில் ஒளிபரப்பாகும் தாலாட்டு சீரியலில் சிறு கேரக்டரில் நடித்திருக்கின்றார். இது தவிர பத்துக்கும் மேற்பட்ட சீரியல்களிலும் நடித்திருக்கிறார். குறிப்பாக சூப்பர் சிங்கர் மூலம் பிரபல்யமான ஸ்ரீதர் சேனா கூட ஒரு கவர் சாங்கில் நடித்திருக்கின்றார். இருந்தாலும் ஆஹா கல்யாணம் சீரியல் மூலம்தான் ரசிகர்களிடம் பிரபல்யமாகியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.